ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
எடப்பாடி யாருன்னு ஒருத்தர் வச்சிருக்காயா, நல்ல பேர் தான் எடப்பாடி. யாருன்னு அவங்களே கேட்குறானுங்க. யாருக்கு தெரியும் எடப்பாடிய? சசிகலாமா நல்லவங்களோ கெட்டவங்களோ பாவம், திடீர் பிள்ளையார் அந்த மாதிரி பிடிச்சி வச்ச திடீர் பிள்ளையார் தானடா நீ. ஏண்டாப்பா நீ எந்த தேர்தல் நேரம் சந்திச்ச ஒரு முதலமைச்சராக இருந்து தகுதி பெற்று? நீ கேவலமான ஒரு தலைவன். நீ தலைவனே இல்லை, நீ தலைவன் லிஸ்ட்லேயே கிடையாது. முதல்ல தெரிஞ்சுக்கோ, ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ. அதுவும் எம்ஜிஆர் ஐயா தொப்போ தொப்பியை போட்டுக்கிட்டு அந்த கண்ணாடியை போட்டுட்டு அசிங்கமாக இருக்கடையாவா, என் வயிறு எரியுறாயாவா, சென பண்ணி மாதிரி ஒரு மூஞ்சி. எம்ஜிஆர் ஐயா தொப்பி நீ போடலாமாடா, அந்த கருப்பு கண்ணாடியை நீ போடலாமாடா? டேய் யோசிச்சு, உண்மையான அதிமுக காரன் தொண்டனா இருந்தா, எம்ஜிஆர் ஐயாவின் பக்தனா இருந்தா செருப்பால அவன் அடிக்கணும். நான் சொல்லலப்பா, அவங்கள அடிக்க சொல்றேன். உன்னை கேஸ் போட போறாங்க, செருப்பு அடிக்க நான் சொன்னேன். உங்களை சொல்றேன், ரோஷம் இல்லவனா இருந்தா, உண்மையான அதிமுக காரங்களா இருந்தா இப்ப வரலாம் டுபாகூர், நான் ஒத்துக்கிறேன். ரெட்டையில மட்டும்தாங்க பவரங்க. அது எம்ஜிஆர் ஐயா, அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இறந்துட்டாங்க. இப்போ அவங்கள தப்பாக பேசக்கூடாது. ரெண்டு பேர் இருந்த வரைக்கும் அந்த ரெட்டலைக்கு பவர், ஒரிஜினல் ரெட்டலை அது. என்னைக்கு எம்ஜிஆர் ஐயா அந்த அம்மாவும் சேர்த்து போயிட்டாங்களோ, இப்போ இருக்கிறது டூப்ளிகேட் ரெட்டலைடா. ஒரு பக்கம் ஓபிஎஸ் பிடிச்சி தொங்குறான், ஒரு பக்கம் இபிஎஸ் பிடிச்சி தொங்குறான், மேலே இந்த மோடி பொம்மலாட்டம் மாதிரி ஆடுறான், பிச்சுக்க போகிறான் அவங்க ஏழடே. கூடிய சீக்கிரம் சொல்கிறேன், இது டூப்ளிகேட் ரெட்டலை. எங்களுடைய உதய சூரியன் வெப்பம் தாங்காமல் அந்த ரெட்டலை நீர கூடிய சீக்கிரத்தில் பொசுங்கி நசுங்கிய மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட போற நாள் வெகு தூரத்தில் இல்லை. நீ ஒரு தலை எதிர்க்க கட்சி தலைவனே இல்லையடா, திமுக தான்டா. எதிர்காலத்து வந்தாச்சா? தமிழ்நாட்டு எதிர்காலதோ இளம் சூரியன் எங்க தம்பி உதயநிதி, அமைச்சர் உதயநிதி வந்துட்டாரா? கேட்டா சொல்றான் உன்னை குடும்ப அரசியல். ஏண்டா டேய், உங்க குடும்பத்தில் அரசியல் எவனும் பண்ணலையா? மனோஜ் பாண்டியன் யாரா? பிஜேபிக்காரன் சொல்றான். அவனுங்க எம்பி எம்எல்ஏ அவனும் பசங்களும் இல்லையா? அப்ப நான் ஒத்துக்கோ, உனக்கு அவனுங்கெல்லாம் பிறக்கல, எவனுக்கோ பிறந்தான், போற வரவனுக்கு பிறந்தவன், விருந்தாளிக்கு பிறந்தவன் சொல்றா, நான் ஒத்துக்கிறேன்.
என்னடா பேச்சு பேசுற, என்னடா பாரம்பரியம் இது? டேய் டாக்டர் கலைஞர் ஏன்னா உலகமே தெரியும்டா. இங்க இன்று தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சராக இருக்கக்கூடிய தளபதி அவர் எமர்ஜென்சியை பார்த்தாரு. எவனா ஒரு பையன் அதிமுக பார்த்துருப்பீங்களாடா அந்த அடியை? தோ தம்பி உதயநிதி அமைச்சர் அவர்கள் சேப்பாக்கத்தை நீங்க சொல்றான், எங்க வீட்டு புள்ளைன்றான் ஐயா. அவங்க தாத்தா தொகுதி பேர் எடுக்கவே முடியாது. அப்ப எப்படி தம்பி உடைச்சு ஓடணும்? அவங்க தாத்தா பாட்டன் சொத்து பேரனுக்குத்தானே சேரும். அவருக்கு சேர்ந்துருச்சியா? அடுத்து திமுகக்கு இன்னும் ஐம்பது வருஷம் இல்லை, எவ்வளோ வருஷத்துக்கும் ஆள் இருக்குடா. உங்களுக்கு இப்பே ஆள் இல்லைடா. டுப்பாகூர் பயலுகளா டேய், டுப்பாகூர் பசங்க, பேமானி பசங்க. அடுத்து இந்த அண்ணாமலை கம்முனாட்டி, அவன் ஆட்டுக்குட்டி தான், ஆட்டுக்குட்டி திருடன். அந்த பேமானி ஒரு வாட்ச் கட்டியிருக்கான். எது கேட்டான் ஊழல் லிஸ்ட்டை விடுறேன் ஊழல் லிஸ்ட்டை விடுறேன்றானே. அவன் கட்டின வாட்சுக்கே ஒன்றும் பில்லு தரலையா அவன். ஒரு வாட்சுக்கு பில்லு தராத பேமானி, நீ எப்படா எங்களை வந்து ஊழல் கட்சின்னு சொல்லுவ? உன் கட்சியில் ஊழலே இல்லையா? அதை போட்டான்டா. யாரு? மத்திய அரசுல அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் சிஇஜி ரிப்போர்ட் ஏழு ஊழல்கள் வந்திருக்கு. அதுவும் முழுமையா வரல, உதிரி உதிரியா குத்து மதிப்பா சொல்லியிருக்காங்கய்யா. பல சகோதரி சொன்னாங்களே, அந்த கோடினா இல்லம்மா, இது இதை வச்சு சொல்றீங்க. முழுசா வந்ததுன்னு வச்சுக்கோங்க, எத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கோடிகள் இருக்கும். இந்தியாவோட மொத்த கடனையும் அடைக்கக்கூடிய காசை மொத்தமா சொன்ன யாருன்னா மோடியோட அரசு தான். மோடி சீயோட அரசு. தப்பா எடுக்காதீங்க, எனக்கு ஹிந்தி தெரியாது, மோடி சீன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது நம்ம தலைவர் கலைஞர் ஐயா பற்றி நிறையா பேசுகிறாங்க. ச முன்னாடி பேசுகிறவங்கெல்லாம் எப்படி பாடலிருந்து வசனங்கள் மாறிடுச்சுன்னு. அண்ணன் எங்கள் அண்ணன் எங்களுடைய கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் தலைவர் அவர்கள் வாகை சந்திரசேகர் அண்ணன் தூக்கு மேடை படத்தில் நடித்தார். அந்த நியாயமாக பார்த்தது எப்படின்னா, அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. எங்கள் தாத்தா நாடகம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு புரட்சிகரமான நாடகம் வேணும்னு ஒரு ரைட்டர் புரட்சிகரமாக எழு எழுத்தாளன் வேணும்னு தாத்தா கேட்டிருக்காரு. பக்கத்தில் ஒன்று தலைவரை கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்போ அவர் வயசு பதினெட்டு. தாத்தா பார்த்துட்டு, ஏன் புரட்சிகரமாக எழுதணுன்ட்டு சின்ன பையனை கொண்டு வந்திருக்க? அண்ணே பார்க்க தான் சின்ன பையன், உள்ள ஒரு எலிமலையே இருக்குண்ணே. அப்படியா, சரி எழுது வாங்க தம்பி. ரொம்ப மரியாதை கொடுப்பாரு. ஞானஸ்தனுக்கு மரி மரியாதை, படித்தவர்களுக்கு மரியாதை கொடுப்பாரு. எழுநாரியா கலைஞர் கலைஞர் தூக்கு மேடை வசனம்.
மிரண்டு போயிட்டார் அந்த ப நாடகத்தை டயலாக் கேட்டு. அப்போ தாத்தா, எங்கள் தாத்தா யாருக்கிட்டையும் கெஞ்சாதவர் கலைஞர்கிட்ட கெஞ்சினார். ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். பின்னாடி எங்கள் குடும்பம் வேறு, அவருக்கு குடும்பம் வேறுன்னு நாங்கள் இல்லை, இன்றைக்கி ஒரே குடும்பம் என்று தான் நினைத்து கொண்டு இருக்கிறோம். அவங்க அப்படி நினைக்கிறாங்க எங்களை. ஸோ அது நீங்கள் எழுதிட்டீங்க, எங்கள் நாடக கம்பெனியில் அது பேசுறதுக்கு ஆள் இல்லை, ஒரே ஒரு நாடகம் எங்களுக்காக நடித்து கொடுத்துட்டு போயிடுங்க சரின்னு ஒத்துக்கிட்டார் கலைஞர் அவர்கள். அது கடைசி கிளைமேக்ஸ், தூக்கு மேடையில் தூக்கு போட போகிறாங்க ஹீரோவை. பாண்டி என்ற பேர் தான் அண்ணன் அடித்த க ஹீரோவாக அடித்தது. அதான் கலைஞரையா நடித்தது எங்கள் நாடகத்தில். முதல் நாடகமே அவர் எழுதி தாத்தா கொடுத்து அவரே நடித்தார். தூக்கு மேடை ஏற்றுறதுக்கு முன்னாடி கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. அப்போ பேசுவார் வசனம். இதோடு முடிச்சுக்கிறேன், ஏன்னா அண்ணன் பேச நடத்த டைம் ஆயிடுச்சு. கடைசியாக சொல்வது, யாரிடத்திலே சொல்வது, யார் கேட்க சொல்வது, யார் கேட்டாலும் சரி, யார் கேட்காவிட்டாலும் சரி, என் இதய துடிப்பு ஒருவரை துடிதுடித்து பிறகு ஓய்ந்து போகட்டும், என் கண்களிலே ஒளி வீசி பிறகு அணைந்து போகட்டும், என் ரத்தோட்டம் சூடேறி பிறகு சில்லிட்டு போகட்டும், எழுச்சியும் காணுதற்கு எழுந்து வந்த காளைகால் வீழ்ச்சியுற்ற திராவிடத்தின் வீரமிக்க குழந்தைகால் வருக. ஈட்டியின் முனைகளை இருங்கள், எட்டிய நாய்கள் அல்ல எட்டிய மட்டும் பாய்வதற்கு, கட்டிய மற்ற இடத்தில் தருக்கள் தரையில் உருள வேண்டும். விருப்பம் உள்ளவராம் வெறும் பதவியில் பலவே அவர்கள் வேண்டாம். நெருப்பின் பொறிகளே நீங்கள் தான் வேண்டும் என்று மாணவர்களை அழைத்தேன். அதன் விளைவு எனக்கு தூக்கு மேடை. வளருமாறு திராவிடத்தின் வீர மகனே, நீ வீழ்ந்தது ஏன்? கடலிலே வாணிபம் செய்த கண்ணல் மொழி தமிழா, நீ உடலிலே துணியின்றி ஊரிலே திரிவது ஏன்? கச்சை கட்டி கலைஞன்ற தமிழா, நீ பிச்சை எடுத்து திரிவது ஏன்? கடாரம் கொண்ட தமிழா, நீ மீனரின் விடாப்படியிலே அகப்பட்டது ஏன்? மாட மாலையிலே ஓடு தமிழா, நீ மரத்தடியிலே உறங்குவது ஏன்? கடாரம் கொண்ட தமிழா, நீ வீரரின் விடாப்படி அகப்பட்டது ஏன்? மாட மாலையில் ஒளிய தமிழா, நீ மரத்தடியில் உறங்குவது ஏன்? ஏன் பிச்சை எடுப்பது ஏன் என்று கேட்ட எனக்கா தூக்கு மேடை? ஏ கே மூடர் மதி கொண்ட கேட்ட சமுதாயமே, உன் கோர பசி என்னை விழுவோடு மண் இருக்கக்கூடாதா? என் அருமை வேணியுமா இருக்க வேண்டும். என்னை காதலிப்பதாக சொன்னால் மறுத்தேன், மாநிலம் சாய்ந்தாலும் உன்னை மறவேன் என்றால் கொலை களத்திலே காதல் வளம் கொண்டோம், ஒரு நாள் இன்பம் கொண்டோம், மறுநாள் மரணம் கொண்டோம். சாக்காட்டின் அடிவாரத்தில் அவளை சந்தித்தேன், பூக்காட்டி புறங்காடும் பூங்குழால் அவள் போய்விட்டாள். ஐயோ என் அன்புக்குரியால் மாண்டார், இதோ எனக்கு தூக்கு மேடை. நீங்கள் பெற்றெடுத்த பாண்டியனுக்கு தூக்கு மேடை. இந்த மண்ணிலே தான் பிறந்தேன், இந்த மண்ணிலே தான் வளர்ந்தேன், இதே மண்ணின் உரிமைக்காக போர் போட பூ போன போக புறப்பட்டேன், இதே மண்ணிலே தான் அலங்கோலமாக அழிந்து சாகப் போகிறேன். திராவிட இளஞ்சிங்கங்களே, தூக்கு மேடையின் கோரப்பசி என்னை விழுவோடு மட்டும் இருக்காது, தன் விதரவாயை பிறந்த வண்ணமாகத்தான் இருக்க போகிறது. தூக்கு மேடையில் உங்கள் தலைகள் வெட்டப்படலாம், ஆனால் கண்மூடி கம்மனின் தலை போடல, அவை கனல் கக்கும் கண்களோடு வெட்டப்படட்டும். தூக்கு மேடையில் உங்கள் தசைகள் கிழித்தெறியப்படலாம், ஆனால் ஆஞ்சநேயன் ரோஷமற்ற தசை போடல, அவை சுயமரியாதை ரத்தத்தை சூட்டோடு கிழிக்கப்படட்டும். நீங்கள் சாக பயப்படும் சமுதாயமா?
சமரு கஞ்சம் எனத்தோரா, ரத்த கடல் உங்கள் மூதாதையர் நீச்சல் குளம், வில்லும் வாளும் வைத்திருந்த விளையாட்டு கருவி, பாசறை அவர் படுத்துறங்கிய தொட்டியல், போர்க்களம் அவர்கள் தவிழ்ந்த தாழ்வாரம், அவ்வழி வந்தோரே ஆழப் பிறந்தோரே, தமிழுக்காக தாளமுத்து ராஜபத்தம் செய்தோரே, வீழ்ந்தோம் வீழ்ந்தது போதும் இனி வாழ்வோம், அழிந்தோம் அழிந்தது போதும் இனி ஆழ்வோம். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பதும் நமதே. நமது நிரந்தர முதலமைச்சர் அவர்கள் கை யாரை கை நீட்டுகிறாரோ அவர்தான் பிரதமர் உருவாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.